சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றீங்க.
அந்த சாரி, Sigmund Freud.
சிக்மண்ட் ஃப்ராய்ட் வந்துட்டு இல்ல, அவர் வந்து உளப்பகுப்பாய்வு குறித்த ஒரு அம்சங்களையும் கனவுகளை பற்றின ஆய்வுகளையும் அவர் நிகழ்த்தினார்.
S. S. ம். ஆ. ம்.
ஆனால் பொதுவாக அவர் உளப்பிணி, அதாவது மனிதனுக்கு நேர்கின்ற உளப்பிணி, அதாவது மனச்சிதைவு, மனநோய் போன்றவை மனிதனுடைய மூளையில் ஏற்படக்கூடிய அம்சங்களாகவும் அவர்கள் எப்படி ஒரு உலகத்தை காண்கிறார்கள் என்பதை பொறுத்து அவருடைய விளக்கங்கள் அமைந்தன.
ஓகே. ம். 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 ம்.
நான் சொல்வது அதை பற்றினதாக அல்லாமல் இது வந்து முற்றிலும் வேறுபட்ட இன்றைக்கான நனவு நிலை பற்றின, அவர் வந்து அன்கான்சியஸ் என்ற நிலையில் அதை முற்றிலுமாக ஆராய்ச்சி செய்திருந்தார்.
ம். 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 ஆ. ம்.
இன்றைய காலகட்டத்தில் டெலியூஸ், கத்தாரி போன்ற பெரிய ஆய்வாளர்கள் சிக்மண்ட் ஃப்ராய்டை ஏற்பதில்லை, அது போன்ற உளப்பகுப்பாய்வு இன்று பொருந்தாது என்று சொல்கிறார்கள்.
ம். ம்.
அவர்கள் சொல்லக்கூடிய மனச்சிதைவு ஆய்வு என்பதை வைத்துத்தான் நாம் இனிமேல் உளப்பிணியை பார்க்க வேண்டும், அணுக வேண்டும், அலச வேண்டும்.
ம். ம். ம்.
அவர்களுக்கான மருந்துகளை அதன் மூலமாகத்தான் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நாம் நனவு நிலை என்பது அன்கான்சியஸ், சப்கான்சியஸ் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது.
ம்.
ஆனால் நாம் அதை நனவு நிலை என்பதாக இது நாள் வரை புரிந்து கொள்ளவில்லை.
ம். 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 ம்.
நனவு நிலை என்பது என்ன என்பது நமக்கு தெரியவில்லை, அறிவியலுக்கும் தெரியவில்லை, தத்துவத்திற்கும் தெரியவில்லை.
ம். ஓகே.
அதை நாம் கண்டுணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆய்வு.
ம். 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 ஓகே. இப்போ அதில் நிறைய உங்களுடைய ஆய்வுகள் இருக்குது. அது விஷயமா நம்ம தனியாகவே ஒரு காணொளி நம்ம பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்கள்கிட்ட இன்னும் கேட்க விரும்புகிறது என்னென்னா, இந்த டெலிபதி இந்த மாதிரி விஷயங்கள், பூகம்பத்தை பற்றி முன்கூட்டி ஆய்வுங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்கிறீங்க. உங்களோட பல விஷயங்கள் நான் படித்து பார்த்ததுல வந்து எனக்கு ஓரளவு அறிமுகமான அந்த ரெண்டு வார்த்தைகள் தான் எனக்கு அதில் இருந்தது. பாக்கி எல்லாமே எனக்கு அறிமுகமான இல்லை. டெலிபதினா ஒருத்தர் மனசில் ஒரு உள்ளது நம்ம புரிஞ்சிக்கிற தன்மைங்கிறது நான் விளங்கி வச்சிருக்கிறேன். அதே போல் பூகம்பத்தை முன்கூட்டி ஆய்வுங்கிறது வந்து ஏற்கனவே அது நம்ம நடைமுறையில் இருக்குது. இந்த பறவைகளுடைய அவங்களுடைய அவங்க நடவடிக்கைகளை வச்சுலாம் பண்ணுவாங்கன்னு. இப்போ நீங்கள் வந்து எந்த கோணத்தில் நீங்கள் பார்க்குறீங்க இது ரெண்டு?
நான் ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும், ஒரு நிகழ்வை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
2004 டிசம்பர் 26 சுனாமி நம்மளுடைய tamil nadu கடற்கரையை தாக்கியது.
ம். ஆமாம், ஆமாம்.
அதற்கு முந்தின வாரம் 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2004ஆம் தேதி, 2004ஆம் வருடம், சரியாக இரவு 7:30 மணிக்கு ஒரு நாயினுடைய குரைப்பு சத்தம் கேட்டவுடன் எனக்குள் இது வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய அபாயத்தை நமக்கு உணர்த்துகிறது என்று புரிந்துவிட்டது.
ம். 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 ம் ம்
இந்த 2004 டிசம்பர் 26, ஆமாம், 26 தேதிக்கு முன்பு சென்னையில் 2 வருடங்களுக்கு முன்பே வந்து லேசான நிலநடுக்கம் தாக்கியது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ம் ம் ம்
அந்த நிலநடுக்கம் வரும்போது எப்படிப்பட்ட உணர்வு இருக்கும் என்பது எனக்குள் பதிந்து விட்டது.
ம்
இது வந்து கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை நம்மளுடைய மூளை பதிவு செய்வது. இதை அப்படியே வைத்துக் கொள்ளலாம்.
ஓகே. ம்
இப்பொழுது அந்த நாய் குரைத்தவுடன் நமக்கு என்ன ஆகிறது?
ம் ம் ம்
இந்த மாதிரியான ஏதோ ஒரு அபாயம் வரப்போகிறது என்று நமக்கு தெரிகிறது.
ம் ம்
இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பூகம்பம். அது தவிர கடல் நம்முடைய நிலப்பரப்பிற்குள் வந்துவிடும் என்று புரிந்துவிட்டது.
ம் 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 ம்
ஆனால் அப்பொழுது அதற்கு பெயர் சுனாமி என்று எனக்கு தெரியாது.
இல்லை. ஓகே.
கடல் நம் நிலப்பரப்புக்குள் வரும் என்பது மட்டும் நான் புரிந்து கொண்டேன். இதை நான் என்னுடைய அம்மாவிடம் சொன்னேன்.
ம்
இது போல் எதிர்மறையான அம்சங்களை நீ பேசக்கூடாது என்று அவர் தடுத்தார்.
ம்
ஆனால் 26ஆம் தேதி அதுதான் நடந்தது.
ம்
கடல் உள்ளே வந்தது, அதுதான் சுனாமி என்று பிறகு சொல்லப்பட்டது.
ம் ம் ம்
இந்த ஒரு நிகழ்வு இது எப்படி நடந்தது என்றால், அந்த நாய் இயற்கையினுடைய ஏதோ ஒரு க்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதோ ஒரு நீங்க சொன்னீங்க இல்லையா, பறவைகள் பறக்கும், இது வந்து இயற்கையினுடைய ஒரு மாற்றத்தை அந்த உயிரினங்கள் தங்களுக்குள் பதிவு செய்து வைத்திருக்கின்றன.
ம் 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 ஆமாம். பறக்குது. ஆமாம். ம் ம் ம்
அது வந்து எப்படி நாம வந்து இப்படி 2 தடவை முன்னாடி நிலநடுக்கம் வந்தது நம்ம மூளை பதிவு செய்ததோ அதே மாதிரி அவைகளும் பதிவு செய்திருக்கின்றன.
ஓகே. ம்
அப்பொழுது ஏதோ ஒண்ணு வரப்போகும் போது அவர்கள் அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார்கள்.
ஓகே.
நாம் என்ன செய்கிறோம், நமக்கு தெரிந்த அந்த கடந்த கால நினைவை வைத்து அது இதுவாக இருக்கும் என்று ஒத்து போக வைக்கிறோம்.
ஓகே. ம் ம்
ஒத்தி பார்த்து இதுதான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்கிறோம்.
ஓ
இப்பொழுது என்ன ஆகிறது என்றால், நாய் குரைத்ததும் நாம் கடந்த காலத்திலிருந்து தெரிந்து கொண்டதும் வரப்போகின்ற சுனாமியும் ஒரே ஒரு நேரத்தில், அதாவது ஒரே தளத்தில் நடந்திருக்கின்றன.
ஓகே. ம் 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 ம்
கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். இந்த காலம் என்பது இங்கு ஒன்றாகிவிட்டது.
ம் ம் ம்
இந்த காலம் என்பதுதான் நமக்கு நனவு நிலையாக வெளிப்படுவது.
ம் ம்
இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக நாம் அறிந்தது 3 காலங்கள்.
ம் ம்
அந்த 3 காலங்கள் அந்த டிஸ்கிரீட் மொமெண்ட்ஸ்னு சொல்ற அந்த தருணங்களை நமக்கு முன்வைத்திருக்கிறது.
ம்
இது எனக்கு மட்டும் நேர்ந்ததாக நான் சொல்ல முடியாது.
ம்
இன்னும் பல பேர் இதே போன்ற அனுபவங்களை பெற்றிருப்பார்கள்.
ஓகே.
அவர்களால் அதை வெளிப்படுத்த முடிந்திருக்காது.
ம் ம்
இது போன்ற வர்ணனையாக அதை சொல்லி அவர்களால் அதை விளக்க முடிந்திருக்காது. என்னால் அதை எழுத முடிகிறது, சொல்ல முடிகிறது.
ம் ம்
ஆனால் நான் பார்த்த அந்த பல்கலைக்கழக மாணவிகள் பலரும் இதை இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்களால் இதை சொல்லவும் முடிகிறது. சோ நாம் என்ன செய்திருக்கிறோம், இந்த முக்காலங்களை நமக்கு முன் வைத்த அந்த தருணத்தை தான் இதுவரை கான்சியஸ்னஸ் நனவு நிலையாக நாம் அறியாமல் இருந்திருக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போது நாம் அறிந்து கொண்டோம்.
ம்.
இப்படித்தான் நான் அந்த நிகழ்வை நாம் ஒரு நனவு நிலையோடு பொருத்தி பார்க்க வேண்டிய அம்சமாக பார்க்கிறேன். இது வந்து நனவு நிலை நமக்கு ஒரு உள்ளுணர்வை கொடுத்திருக்கிறது. அந்த உள்ளுணர்வு என்ன செய்கிறது? 26ஆம் தேதி வரப்போகும் கடல் உள்ளே வரப்போகும் கிளேர் வாயன்ஸ் எனப்படும் முன்னுணர்வு காட்சியை நமக்கு தருகிறது. இது எல்லாமே அடுக்கடுக்காக நிகழ்கின்றன.
ம். ம்.
நனவு நிலைக்குள் இந்த அடுக்கடுக்கான அம்சங்கள் இருப்பதால் நம் மூளைக்கு அது வந்து சேர்ந்து விடுகிறது.
ம். ம்.
இது எனக்கு மட்டுமல்ல, இன்னும் பல பேருக்கும் அடைந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த அனுபவங்களை நாம் வெறும் ஒரு தத்துவமாகவோ ஒரு ஆன்மீக உணர்வாகவோ அல்லது இது வந்து என்ன சொல்றதுன்னா சில பேர் வந்து ஒரு மாயாஜால சக்தி என்பதாகவோ பார்க்க கூடாது.
ம். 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 ம்.
அறிவியல் பூர்வமாக அணுகக்கூடிய இந்த நிகழ்வை இப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும், இப்படித்தான் அணுக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். ஆ. ம். ம். அதைத்தான் நான் கேட்க வந்தா நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ இதை வந்து ரொம்ப சாதாரண இதை நம்ம பகுதியில் சொன்னால் ஜோசியம்னு கூட சொல்லுவாங்க இதை. இல்லை தீர்க்கதரிசிகள் அப்படிதான் இருக்க மாதிரி அதை வந்து ஒரு ஆன்மீக சாயலை கொடுத்துருவாங்க. அப்போ இப்போ நீங்கள் சொல்கிறத வந்து இது பொதுமக்களுக்கான ஒரு செய்தி, இது பொதுமக்களுக்கான பல செய்திகள் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
இது வந்து எல்லா மக்களுக்கும் இந்த அனுபவங்கள் அல்லது இந்த உள்ள இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல.
உரிய ஒன்றாக.
ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கா இருக்கலாம்.
சரி.
அதுக்கு என்னங்கிறது அது அறிவியல் தான் அதை நிரூபிக்கணும். இப்போ இதை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு உள்ள ஒரு விஷயமாக மாத்துறதுக்கு அறிவியல்ல என்ன வாய்ப்புகள் இருக்கு?
ஆமா ஆமா இருக்கு. இதுதான் என்னுடைய ஆய்வும். அதாவது நீங்க சொன்னீங்க இல்லையா, இது எல்லா மக்களுக்குரிய ஒன்றாக மாற்றக்கூடிய அம்சமாக எப்படி மாற்றுறது?
ம். ம். ம்.
அதனால்தான் நான் சொல்றேன், இந்த கட்டுரையிலும் நான் கொடுத்ததும் அதுதான்.
ம்.
அதாவது நம்மளுடைய உள்ளுணர்வை ஒரு தொலைத்தொடர்பு மாதிரியாக, அதாவது செல்போனோ கம்ப்யூட்டரோ எதுவுமே இல்லாம நமக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஒரு சுனாமி வரப்போகுது, நாம எல்லாரும் அதுல இருந்து அந்த அபாயத்திலிருந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நான் 19ஆம் தேதி சொல்லியிருந்தேன்னா அன்னைக்கு அந்த கடற்கரை பக்கம் இருந்த அத்தனை பேரும் உள்ள வந்திருப்பாங்க.
ம். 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 ம்.
கடல் மட்டும் உள்ள வந்துட்டு போயிருக்கும், நமக்கு பெரிய உயிர் சேதம் எதுவுமே நடந்திருக்காது.
பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். சரி.
நமக்கு நம்மளுடைய உள்ளுணர்வை நம்ப முடியவில்லை, பொருட்படுத்த தெரியவில்லை, நாம் அதை உதாசீனப்படுத்துகிறோம், இப்படி எதுவும் நடக்காது என்று நினைக்கிறோம்.
ம். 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 ம்.
ஏனென்றால் நாம் அதனை குறைவாக மதிப்பிடுகிறோம்.
ம்.
இப்படி இல்லாமல் அறிவியல் பூர்வமாக இந்த உள்ளுணர்வை ஒவ்வொருவருக்கும் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான அம்சங்கள் வருதோ அதை உடனே பதிவு செய்து அதற்கான வெளிப்பாடு, அதாவது இந்த மாதிரி நடந்திருக்கா, எத்தனை சதவீதம் நடக்கிறது, எத்தனை சதவீதம் உண்மையாகிறது, அப்படி என்றால் இதை நாம் ஒருவருக்கு நேர்ந்தால் உடனே இந்த உலகத்திற்கு உரியதாக அதை மாற்ற வேண்டும்.
சரி. ம். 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 ம்.
ஒருவருக்கு வந்த உள்ளுணர்வை அனைவருக்கும் உரியதாக மாற்றக்கூடிய தொழில்நுட்பம் நம்ம கையில இருக்கே.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்ததை ஒரு நியூஸ் பிளாஷ் பண்ணாலே போதும், அத்தனை பேருக்குமே அது போய் சேர்ந்துரும் இல்லையா?
ம். ம். ம்.
சோ அப்படிப்பட்ட உள்ளுணர்வை ஒரு கம்யூனிகேஷன் மாடலா, தொலை தொடர்புக்குரிய மாதிரியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம். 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 ம்.
அறிவியல் பூர்வமாக அதை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். ம்.